இதுல யார் இப்ப பழி போட்டுட்டு இருக்காங்க, நீ தான் காரணம், நான் தான் காரணம், அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம்னு பழியை போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க அதில். ஆனாலும் அது உண்மை வெளியில வரணும்னா சிபிஐ விசாரணை தான் வேணும். இல்ல நீதிமன்றம் தனியாக ஒரு சிறப்பு புலனாய்வுத்துறை குழுவை அமைக்கணும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். அந்த நீதிமன்றம் அவங்க மேற்பார்வையில ஒரு விசாரணை நடத்தணும். ஏன்னா இதற்கு காவல்துறை சரியான முறையில, அந்த உளவுத்துறையில சரியான முறையில அங்க கணக்கெடுப்பு நடத்தல, நடவடிக்கை இல்ல. இவ்வளவு பேர் வருவாங்க, வந்து சின்ன ஒரு சந்துல தெருவுல கொடுத்துட்டாங்க இவ்வளவு பேர். அது கொடுத்து வெளியில ஒரு நல்ல பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம், மைதானத்துல கொடுத்துட்டு போயிருக்கலாம். அது கூட்ட நெரிசல்ல, அந்த நெரிசல் எப்படி நடந்தது, எப்படி யார் அதை தூண்டி விட்டா, அது சூழ்ச்சி செஞ்சிருக்காங்களா, கரண்ட் எப்படி போச்சு, இதெல்லாம் நிறைய இருக்குது அதுல. ஆனா இதுல அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஆஸ் யூஷுவல். இப்ப நான் கேக்குறேன், முதலமைச்சர் கரூருக்கு நடந்தது சாயங்காலம் 7 மணி 8 மணிக்கு நடந்தது. முதலமைச்சர் 3:30 மணிக்கு, விடிய கால 3:30 மணிக்கு ஸ்பெஷல் பிளைட்ல வந்து அங்க பார்த்துட்டு போறாரு. இதே முதலமைச்சர் போன வருஷம் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சாப்பிட்டு 68 பேர் இறந்தாங்க. இந்த முதலமைச்சர் அங்க ஏன் போல, அங்க ஏன் பார்க்கல? துணை முதலமைச்சர் ஏன் போல? மற்ற அமைச்சர்கள் எத்தனை பேர் போனாங்க அங்க? ஏன் அதுக்குன்னா அவங்க அந்த உயிர் என்ன ஒண்ணும் இல்லாத உயிரா? அதுவும் ராத்திரில போஸ்ட்மார்ட்டம் யாரும் பண்ண மாட்டாங்க பொதுவா. ராத்திரில அவசர அவசரமா போஸ்ட்மார்ட்டம் யூஸ்வலி பகல தான் பண்ணுவாங்க. ராத்திரில இவர் வரத்துக்கு முன்னாடியே போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமா பண்ணி பார்த்துட்டு போறாங்க. இதெல்லாம் இன்னும் நிறைய என்னால பேசணும்னா பேசலாம். இதை பார்த்து இன்னும் 2 அமைச்சர்கள் நான் நடிப்புடா. இதுல என்னன்னா எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப உலக நாயகன் கமலஹாசன் அவங்க அணியில இருக்கிறாரு. அவரை ஏதாவது ஒரு இம்ப்ரெஸ் பண்ணதுக்காக நடிக்கிறாங்களான்னு தெரியல. ஒருத்தர் அழுதுட்டு இருந்தாரு. ஆனா அவரை விட ஒருத்தர் அப்படியே இப்படி பார்த்துட்டு இருந்தாரு பாருங்க. அந்த போட்டோ பாருங்க, ஒண்ணுமே தெரியாத பாரு, புள்ள பூச்சி மாதிரி ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு பாரு. இப்படியே ஒருத்தர் அப்படியே மனசுக்குள்ளெல்லாம் அவருக்கு அவ்வளவு சந்தோஷம் நினைக்கிறேன். இவங்கெல்லாம் என்ன, சிபிஐ விசாரணை வந்தாதான் தெரியும் இதுல யாரு என்ன, எப்படி சதி நடந்திருக்குதா இல்லையா, சூழ்ச்சி நடந்திருக்குதா இல்லையா. ஆனா நான் இன்னைக்கு என்னால எதுவும் சொல்ல முடியல. ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம், அவ்வளவுதான். இது சந்தேகம் தான், இதெல்லாம் உறுதிப்படுத்த முடியல எனக்கு, சந்தேகம் தான் இதுல. அதனால இதையெல்லாம் ஒரு சொல்ல கடமைப்பட்டிருக்கு இதெல்லாம். ஆனா இந்த அளவுக்கு நான் போய் அரசியல் தான் பேசணும்னு அவசியம் கிடையாது எனக்கு. ஆனா இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. அதே நேரத்துல எல்லாருக்கும் கடமை இருக்கு, அரசியல் கட்சிகளுக்கும் கடமை இருக்கு.
இப்போ எங்களை போன்ற அரசியல் கட்சிகளுக்கு கடமை இருக்குது. நாங்க தொண்டர்களை இவ்வளவு நேரம் காக்க வைக்க மாட்டோம். தொண்டர்கள் வந்தாங்கன்னா வெயில்ல நிக்க கூடாது, குடிநீர் தண்ணி குடிக்க தண்ணி கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம், அவங்க பாதுகாப்பா வரணும், பாதுகாப்பா போகணும். ஏன் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்பு ஒரு மாநாடு நடத்தினேன் நான். 10 லட்சம் பேர் வந்தாங்க மகாபலிபுரத்துல. 5 லட்சம் பேர் உள்ள வர முடியல. ஏன் வர முடியலன்னா காவல்துறை அவங்கள வண்டியெல்லாம் திருப்பி விட்டுட்டாங்க. ஏன் திருப்பி விட்டா? உள்ள வந்தா இடம் இல்லை. காவல்துறை செஞ்சது சரிதான். ஏன்னா உள்ள வந்தாங்கன்னா இன்னும் நெரிசல் வரும். அதனால அதெல்லாம் அதான் பிளானிங். ஆனா இதே பிளானிங் முந்தா நாள் செஞ்சிருக்கணும். இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, காவல்துறை அவங்கள உள்ள விட்டுறக்கூடாது, தடுத்திருக்கணும். நீ போப்பா இங்க இடம் இல்லைன்னு சொல்லிருக்கணும். இந்த திட்டங்கள் எல்லாம் பண்ணணும். கட்சிகளுக்கும் பொறுப்புணர்வு இருக்குது, அதே போன்ற பொதுமக்களுக்கும் பொறுப்புணர்வு இருக்கு. அந்த கூட்டத்துக்கு யாராவது குழந்தைங்களை கூட்டு போவாங்களா? இப்போ இது உங்க கூட்டம் எவ்வளவு அழகா அமைதியா நடக்குது. உங்களுக்கு எல்லாம் இருக்கைகள் சேர் இருக்கு. நீங்க வரீங்க, எல்லாருக்கும் சேர் போட்டு உட்கார்ந்துகிட்டு உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறீங்க. ஆனா அங்க சேர்லாம் கிடையாது. கும்பல்ல அப்படியே போய் கூட்டமா அப்படியே தள்ளி கிள்ளி போய் அங்க குழந்தைங்களை யாராவது கூட்டு போவாங்களா? இல்ல பெண்கள் யாராவது அங்க அந்த கூட்டத்துல போய் நெரிசல கூட்டு போவாங்களா? அவங்க என்ன பண்றாங்களோ அவங்களுக்கே தெரியல, அப்படியே அடிச்சு தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. அது போன்ற சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு. சினிமாக்காரங்களை பாக்குறதுன்னா அப்படியே அலமோதி அடிச்சு குடிச்சு போய் போய் போய். நம்மளோட கலாச்சாரம் அப்படி ஆயிடுச்சு, கலாச்சாரம் அப்படி ஆயிடுச்சு. ஒரு நகை கடை, ஒரு துணி கடை திறக்கணும்னா சீரியல் நடிகை யாராவது வந்தா போதும், 10,000 பேர் இப்படி போய் நிற்பான். காலையில 6 மணில இருந்து நின்றுட்டு இருப்போம். இந்த கலாச்சாரம் தான். நாங்க போராட்டத்துக்கு வாங்க, டாஸ்மாக் கடையை மூடணும், விவசாய பிரச்சனை வாங்கன்னா வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் பேர் வருவாங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து. தலையெழுத்து. அது கொஞ்சம் நான் ரொம்ப சொல்ல முடியல. அதனால இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும், மாற்றம் வர வேண்டும். அது உங்களால் தான் வர வேண்டும், உங்களால் தான் வர வேண்டும். அதற்காகத்தான் நான் இங்கே வருகை தந்திருக்கிறேன். நான் என்னுடைய நோக்கமே நீங்க பார்த்து உரிமை மீட்க, நம் உரிமைகள் எல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். எவ்வளோ உரிமைகள் உங்களுக்கு இருக்கு, எவ்வளோ உரிமைகள். அரசியல் சாசனம் என்றால் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அந்த அரசியல் சாசனத்தில் உங்களுக்கு எவ்வளவு உரிமைகள், பெண்களுக்கு உரிமைகள், விவசாயிகளுக்கு உரிமைகள், இளைஞர்களுக்கு உரிமைகள், அரசு ஊழியர்களுக்கு உரிமைகள், சமூக நீதி உரிமை, எவ்வளவு உரிமை. அதை மீட்டெடுக்க வேண்டும். தலைமுறைகளை காக்க வேண்டும். வருகின்ற தலைமுறைகள் எல்லாம் சுயமரியாதையோடு மானம் மரியாதையோடு வாழ வேண்டும். சுயமரியாதை தான் நமக்கு முக்கியம். மான மரியாதையோடு வாழனா திமுக காரனுக்கும் சுயமரியாதைக்கும் சம்மந்தமே கிடையாது. திமுக காரனுக்கும் சுயமரியாதைக்கும் எள்ளளவும் சம்மந்தம் கிடையாது. திமுக காரனுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. திமுக காரனுக்கும் நிர்வாகத்துக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. திமுக காரனுக்கும் நேர்மைக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. ஊழலின் மறு உருவம்.
திறமையற்ற ஒரு நிர்வாகம், நேர்மையற்ற நிர்வாகம், நிர்வாகம் செய்ய தெரியாது இவங்களுக்கு. இவங்கெல்லாம் முதலமைச்சரா அமைச்சர்களா நிர்வாகம் இங்கே செய்து கொண்டு தாறுமாறாக மிக மோசடி செய்து கொண்டிருக்கின்ற இந்த திமுகவை அகற்றுவோம், சமூக நீதியை நிலைநாட்டுவோம்.